ஹால் சென்சார் மாட்டும் போது மாற்ற முறை, நீங்கள் மாட்டினது டைட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாவே, அதாவது கஷ்டப்பட்டு மாட்டிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அதில் ஒன்று செல்ஃப் எடுக்காது, இல்லைனா கிக் பண்ணால் மட்டும் ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஹால் சென்சாரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு FALT கண்டிப்பாக இருக்கும். என்ன ஹால் சென்சார் ஃபால்ட்டில் வரும்னா, ஹீட்டில் ஆஃப் ஆகுறது, செல்ஃப் எடுக்காமல் போகிறது, கிக் பண்ணால் மட்டும் ஸ்டார்ட் ஆகிறது, சில நேரத்தில் செல்ஃப் எடுக்கும் கரண்ட் வராது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். பாருங்கள், இது வந்து ராங் டைரக்ஷன். இப்போ மாட்டுறது வந்து தப்பான டைரக்ஷனில் மாட்டுறோம். இது இது வந்து தவறான ஒரு முறை. இது அந்த ஃபஸ்ட்டு போல், அந்த முதல் கால் கரெக்டாக மாட்டினீங்கன்னா எல்லாமே சரியாக உட்காந்துரும். அந்த முதல் கால் லைட்டாக மாட்டினோன்னா லைட்டாக என்ன பண்ணுங்கள், மேலே மேலோட்டமாக செக் பண்ணி பார்த்துக்காங்க, கரெக்டாக உட்காந்துருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்காங்க. மற்றத்தையும் ப்ரெஸ் பண்ணி மாட்டாதீங்க அவசரப்பட்டு. ஸோ அது உட்காந்துருச்சுன்னா இது மாதிரி கையில் ரெண்டு விரலையும் லைட்டாக அப்படி மாறி மாறி செக் பண்ணாவே தானாகவே உள்ளே வந்துடும். அப்படி தானாக உள்ளே வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக மாட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இருந்தாலும் மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாட்டாதீங்க. ஒரு வாட்டி அதே மாதிரி ரிமூவ் பண்ணி பாருங்கள். நீங்கள் மாட்டினது கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதே மாதிரி கையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் வெளியே வந்துடணும். இப்போ மாட்டிட்டோம், மாட்டிட்டுனா மட்டும் திருப்பி லைட்டாக வெளியே எடுக்கிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெளியே வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக மாட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். எனவே புதுசு மாட்டினாலும் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நம்மளும் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒன் பை ஒன் செக் பண்ணி தான் கொடுக்குறோம். பழசை போட்டு பார்க்குறோம், புதுசு போட்டு பார்க்குறோம். நம்ம விற்பனை செய்கிறதுல எல்லாமே அப்படியே கொடுத்துறதில்ல, கொஞ்சம் ரேண்டமாக செக் பண்ணுறோம். மாட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஹோல்ஸ், அந்த ஹோல்ஸ் சின்னதாக இருக்கும், அதுக்கு நேராக அது வரணும். மற்ற பொருளை சரி பார்க்க வேணாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் என்ன பண்ணுங்கள், அந்த ஃபஸ்ட்டு மற்றும் நான்காவது அந்த பொருளை ரெண்டு பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு லைட்டாக ஆயில் கூட தடவிக்காங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் கழுவிடுங்க, ஏன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், உட்காந்து மேலே உட்காந்துரும். அந்த ஆயில் போட்டிங்கன்னா மேலே போய் தூசி உட்காந்துரும். லைட்டாக கழுவி விட்டிங்கன்னா அது போயிடும். அது குடும்பம் வரைக்கும் தேவையில்லை. கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் கால் மற்றும் நாலாவது காலில் மட்டும் லெஃப்ட் ரைட்டில் லைட்டாக ஆயில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, தடவிக்காங்க, ரொம்ப அடிக்காதீங்க. அதுக்கப்புறம் கழுவிடுங்க. மாட்டினோன்னா லைட்டாக போட்டு போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. லைட்டாக உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக இந்த சர்ஃபேஸ் பார்த்துக்காங்க, கரெக்டாக இருக்கணும், மேலேயும் இருக்கக்கூடாது கீழே இருக்கக்கூடாது. அந்த முதல் கால் போட்டாவே கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் கரெக்டாக மாட்டுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணால் உள்ளே போயிடணும். ரெண்டாவது ரிமூவ் பண்ணி மாட்டுங்க. அப்படியே மாட்டி முடிச்சிட்டோன்றதை உடனே முடிச்சிடாதீங்க. ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கழட்டினது மாட்டினது சரி அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். இப்போ மாட்டியாச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறோம், செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், அதை வெளியே எடுக்கிறோம் ஒரு வாட்டி. அதே மாதிரி இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணால் வெளியே வந்துடணும். ஸோ அப்படி மாட்டினா கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.